கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை எண்ணாகமம் 20:11. தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் இரண்டு தரம் அடித்தான். உடனே தண்ணீர் புறப்பட்டது. சபையார் குடித்தார்கள், அவர்கள் மிருகங்களும் குடித்தது. Numbers 20:11. Then Moses raised his arm and struck the rock twice with his staff. Water gushed out, and the community and their livestock drank என்று வாசிக்கிறோம். கன்மலையை பார்த்து பேசு என்று கர்த்தர் சொல்ல மோசே அதை இரண்டு தரம் அடித்தார். ஏனென்றால் இஸ்ரவேலரின் பிடிவாதம், முறுமுறுப்பு, முரட்டாட்டம், திரும்பவும் திரும்பவும் தாங்கள் விட்டு வந்த எகிப்தை குறித்து மேன்மையாய் பேசி கர்த்தரின் அழைப்பையும் மோசேயின் நடத்துதலையும் அவர்கள் விமர்சித்தனர். மோசே அடித்தாலும் ஜனங்கள் மிருகங்களுடைய தாகம் தீர்க்கப்பட்டது. பூமியிலே சாந்த குணமுள்ள மோசேக்கு கோபம் வந்தது. காரணம், இஸ்ரவேல் மக்களுடைய செயல்பாடுகள் அப்படி இருந்தது என்பதை நாம் கவனிக்க முடிகிறது. இஸ்ரவேலர் எப்பொழுதும் முரட்டாட்டம் மிகுந்தவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு நாம் பல சான்றுகளை இந்த பகுதிகளிலே வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.